kanyakumari மாவட்டம் பத்மநாபபுரம் அரண்மனை வளாகத்தில் ஜல்லிக்கட்டு நடத்த காளையுடன் வந்த நாம் தமிழர் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். தக்கலை அருகே கேரள அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பத்மநாபபுரம் அரண்மனை சுற்றுப்பகுதியில் நாம் தமிழர் கட்சியும் வீரத்தமிழர் பேரவையும் இணைந்து பொங்கலிட்டு ஜல்லிக்கட்டு நடத்த முயன்றனர். இந்நிலையில் அரண்மனை பகுதியைச் சேர்ந்த ஒரு பிரிவினர் இவர்களது போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து காளையுடன் வந்த போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்று பொங்கலும் மாட்டுப் பொங்கலும் ஏறு தழுவுதல் என்ற ஜல்லிக்கட்டையும் நாங்கள் ஆதரித்து இங்கே குழுமி இருக்கின்றோம். ஆனால் பத்மாவரம் கோட்டையிலே நாங்கள் இதை செய்கின்ற போது எங்களை தடுக்கின்றார்கள். இது செய்யக்கூடாது என்று வன்மையாக இருக்கின்றார்கள். இதில் மத சக்தியும் இன உணர்வும் மொழி உணர்வும் எங்களை தடுத்து அவர்கள் வேண்டுமென்றே சில சிக்கல்களை உருவாக்கி கொள்கின்றார்கள் என்று கூறிக்கொள்கிறேன். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.